வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்சினுடைய 21 வயது இளைஞர் ஒருவர் விபத்தில் வந்து மரணமாயிருக்கிறாரு. அது சம்பந்தமாகவும் உங்களுடைய VISA, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் VISA வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரினியூவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் வந்து நீங்கள் சொர்க்கத்தை பார்க்கணும் அப்படி என்று சொன்னால் அதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன். சரி, முழு முழு விவரங்களையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய சேனலுக்கு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிக் கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். பிரான்ஸில் வந்து நீங்கள் மேலே, அதாவது வந்து ஆகாய வழி போக்குவரத்து வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்சினுடைய கிழக்கு பகுதியில் வந்து இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் அது ஆழமாக அது சம்பந்தமாக சொல்ல முடியவில்லை. இந்த மாதம் 11ஆம் தேதி இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே இருந்தேன்னு சொன்னால் வில்லியம் சென்ட் ஜோர்ஜிலிருந்து கிரித்தலை இணைக்கின்ற ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுறது. கேபிள் ரெயின் இதில் தான் நீங்கள் போய் மேலேருந்து நீங்கள் கீழே பிரான்ஸில் வந்து நீங்கள் எல்லாமே பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாக்ஸுக்குள்ள 10 பேர் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தள்ளி கொண்டு போகின்ற வண்டியில் இருக்கலாம், அல்லது வந்து இயலாதவர்களை கொண்டு போகின்ற வண்டியில் இருக்கலாம், எல்லாம் சைக்கிளாக இருக்கலாம், தோத்துனத்தாக இருக்கலாம், என்ன வேணுமென்றாலும் நீங்கள் அதில் ஏற்றி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. குறிப்பிட்ட 4.5 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 4.5 5 கிலோமீட்டரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து 15 நிமிஷத்தில் வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லி இது கடந்த 11ஆம் திகதி ஆரம்பிக்கப்படுவதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. டிசம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்படுகின்றதாக சொல்லப்படுது இந்த போக்குவரத்து. ஆனால் இன்று 13ஆம் திகதி இந்த போக்குவரத்து மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சேவை சம்பந்தமாக அதிகாலை 5:30 மணிக்கு ஆரம்பமாகின்ற இந்த சேவை வார நாட்களில் வந்து இரவு 11 மணி 30 நிமிடம் வரையும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி, வார இறுதி நாட்களில் வந்து இரவு 12 மணி 30 நிமிடம் வரையும் இந்த கேபிள் கார் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒவ்வொரு 30 வினாடிகளுக்கு ஒவ்வொரு கேபிள் காராக ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து நீங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் வடிவாக போய் வரலாம். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நீங்கள் வழமையாக யூஸ் பண்ணுகின்ற நவிக்கோ அதை வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் 1 யூரோ 60 காசு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இது சொல்லப்படுகிறது. 1 யூரோ 60 காசு கொடுத்து நீங்கள் நார்மல் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் பயணிக்கலாம் அப்படின்றது கிட்டத்தட்ட பெரிய ஒரு ப்ராஜெக்ட். 135 மில்லியன் டாலரில் ஈரோ மதிப்பீட்டில் வந்து இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுக்கு பிறகு, அந்த ஆண்டுக்கு முன்னர் திட்டம் போட்டு 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இது வந்து இதனுடைய கட்டுமான பணிகள் அல்லது இந்த இதனுடைய நிர்மாண பணிகள் எல்லாம் இடம்பெற்று இது வந்து இப்போ வந்து இன்றிலிருந்து பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 11,000 பயணிகள் இதில் பயணிப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் வந்து யார் வேணுமென்றாலும் போகலாம். இது நீங்கள் போகிறேன்னு சொன்னால் கிருத்தை மெட்ரோவில் இறங்கிட்டு அல்ல கிருத்தை மெட்ரோவுக்கு போயிட்டு அதில் இருந்து நீங்கள் இந்த கேபிள் ரயிலில் வந்து நீங்கள் பயணிக்கலாம். வில்லியம் சென்ட் ஜோர்ஜ் வரைக்கும் பயணிக்கலாம். நம்ம அந்த பகுதியில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது பயணிக்கின்ற அழகே ஒரு தனி அழகாக இருக்குது. நான் அதில் ஏற்கனவே நான் அந்த பகுதிக்குள்ள சென்று அண்மையில் கூட போயிருந்தேன். அந்த கேபிள் ரெயின் வந்து அவ்வளவு அழகாக எந்தவித சத்தமும் இல்லாமல் வீதிகளில் போகின்ற பொழுது கோணடிப்பார்கள், மோட்டார் பைக்ஸ் வரும், அந்த சத்தம் இந்த சத்தம், எவ்வளவோ டிஸ்டர்பன்ஸ். ஆனால் இதில் வந்து எந்த விதமான சத்தமோ எதுவுமே இல்லை. நீங்கள் அந்த கேபிள் ரெயினில் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் என்னோட கொமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பஸ் பிரச்சனை, ரெயின் பிரச்சனை, மெட்ரோ பிரச்சனை இவற்றுக்கெல்லாம் தீர்வு காணுகின்ற வகையில் இந்த போக்குவரத்து பயணம் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரான்ஸில் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் செக்யூரிட்டி சோஷியல் அதிலிருந்து திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 11 மில்லியன் பேரினுடைய தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 11 மில்லியன் தகவலில் வந்து உங்களுடைய தகவல்களும் இருக்கலாம். நீங்கள் செக்யூரிட்டி சோஷியல் இருந்தோ, அம்போல இருந்தோ, அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு அரசாங்க நிறுவனத்தில் இருந்தோ உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமோ இமெயில் மூலமோ ஏதாவது தகவல்கள் வந்தால் அந்த தகவல்கள் திறந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் நடந்திருந்தால் நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கின்ற எம்போலையோ அல்லது வந்து செக்யூரிட்டி சோஷியல்லையோ அல்லது போலிம்புலுவாலையோ போயிட்டு நீங்கள் வந்து இது சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய தகவல்கள் இப்படி ஒரு பிரச்சனை மெசேஜ் வந்திருக்கு, இது சம்பந்தமாக என்ன அப்படின்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் ஃபோனில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபோனில் உங்களுடைய ஃபோன் டீட்டெயில்ஸ் இருந்து உங்களுடைய தனிப்பட்ட தகவல்ல இருந்து அவ்வளவும் திருடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம், அதாவது இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் தேவை, ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் போலிம்புலுவாவோ அல்லது வந்து செக்யூரிட்டி சோர்ஸில் உங்களுக்கு கடிதம் மூலம் போட்டு கேட்பார்கள். உங்களுக்கு இப்படி ஒரு தகவல் வருது, ஒரு லிங்க் வருது, ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள வந்து இதை நீங்கள் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற செக்யூரிட்டி சோர்ஸோட போயிட்டு தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக இந்த பிரச்சனையை கிளியர் பண்ணி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மிக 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 அவதானமாக இருங்க. எதிர்வருகின்ற முதலாம் திகதியிலிருந்து உங்களுடைய நவிகோ கட்டணங்கள், ரெயின் டிக்கெட் கட்டணங்கள் 2.1.5 வீதத்தால் கூடுகிறது அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அது வந்து சின்ன அமௌண்டாக உங்களுக்கு இருந்தாலும் அரசாங்கத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு வருமானமாக அந்த வருமானம் பார்க்கப்படுகிறது.
இன்னும் ஒரு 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 10-15 நாட்களில் வந்து உங்களோட நவிக்கோ கட்டணம் மாறும். நீங்கள் அதில் வந்து அவதானமாக இருங்க. சிறுவர்கள் அதாவது வந்து வருஷ கட்டணத்திலிருந்து மாத கட்டணத்திலிருந்து இந்த கட்டணங்கள் மாறப்படுகின்றன. மாறப்படுவதற்கான விஷயங்களும் வந்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த வாகனங்கள் கார்கள் ஓடுகின்ற சகோதர சகோதரிகள் இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்ட்ரோல் டெக்னிக் போடுவீங்க. அதாவது உங்களுடைய வாகனத்தை வந்து நீங்கள் வீதியில் ஓடுவதற்காக அதை செக் பண்ணி தருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிநபருக்கு ஒரு மாதிரி இருக்கும், சொசைட்டிகள் அதாவது நிறுவனங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து வாகனம் வந்து நீங்கள் கண்ட்ரோல் டெக்னிக் விடுவார்கள். என்னன்னு சொன்னால் வாகனத்தினுடைய கார்பனீர் ஒட்சைட் வந்து அதனுடைய அளவு வந்து எவ்வளவுக்கு வழியில் வந்து சுற்றுச்சூழலை வந்து பாதிக்கிறது அப்படின்றத பாதுகாப்பதற்காகத்தான் அது கண்ட்ரோல் டெக்னிக் போகிறது. அதே மாதிரி தனிநபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டயர் எப்படி இருக்குது, அதே மாதிரி சொக்கு சவர் எப்படி இருக்குது, சீட் எப்படி இருக்குது, சீட் பெல்ட் எப்படி இருக்குது, லைட்டுகள் எல்லாம் வந்து சிக்னல் எல்லாம் வந்து வேலை செய்தான்னு சொல்லி தனிநபர்களுக்கு வந்து அது வந்து பார்க்குறது. இது வந்து நிறுவனத்துக்கும் பார்க்கப்படும். ஆனால் நிறுவனத்துக்கு கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு எவ்வளவுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும். அதே மாதிரி இப்போ டாக்ஸி ஒரு எங்களுக்கு எல்லாமே வந்து சீட் பெல்ட் வேலை செய்தா, ஏர் பேக் வேலை செய்தா, இவைகள் எல்லாமே வந்து பார்ப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வாகனம் கண்ட்ரோல் டெக்னிக்கு விடுவோம். இப்போ வந்து புதிதாக ஒரு சிஸ்டம், அதாவது புதிதாக ஒரு சிஸ்டம் வந்திருக்கிறது. உங்களுடைய காரினுடைய ஏர் பேக் வந்து சரியாக செயற்படுகிறதா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ண வேணும். இதற்கான பேர் வந்து டகட்டா அப்படின்ற பேர் சொல்லப்படுது. டகட்டா ஏர் பேக் அப்படின்ற பேர் சொல்லப்படுறது. இந்த ஏர் பேக் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இந்த ஏர் பேக் வெடிப்பதனால உயிர் ஆபத்து வருகிறது, உயிர் பாதுகாக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட நிறைய பேர் இதனாலேயும் வந்து இறந்திருக்கிறார்கள். அதனால எதிர்வருகின்ற ஜனவரி மாசத்திலிருந்து வாகனம் ஓடுகின்ற அத்தனை சகோதர சகோதரிகளும் உங்களுடைய வாகன பரிசோதனையை வந்து டகட்டா, மன்னிக்கணும், டிகட்டால டகட்டா அப்படின்ற அந்த பரிசோதனைக்கு வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது உங்களோட வாகனம் ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாகனம் ஓடலாம். இல்லை நீங்கள் அந்த ஏர் பேக் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த ஏர் பேக்கை மாற்றி மீண்டும் வந்து வாகனத்தை வந்து போய் கண்ட்ரோல் பண்ணி அவங்கள்ட்ட வந்து சர்டிஃபிகேட் பண்ணி நீங்கள் கண்ட்ரோல் டெக்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறது மாதிரி இதுக்கு வந்து ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒட்டி தான் நீங்கள் வாகனம் ஓட வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் காவல்துறையினரோ அல்லது வந்து வாகனத்தை பரிசோதனை செய்வதற்கு யாராவது மறைத்தா உங்களுக்கு வந்து அதுக்கான தண்டப்பணம் தரப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த டகட்டா அப்படின்ற இந்த ஏர்பேக் பரிசோதனைக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாகனத்தை ஓடுவதற்கான அனுமதி தரப்படும். ஆக எதிர்வருகின்ற முதலாம் தேதியிலிருந்து இந்த பழைய வாகனங்கள் ஏர்பேக் வேலை செய்யாமல் ஓடுகின்ற வாகனங்கள் வச்சிருக்கிறவர்கள் எல்லாருமே மிக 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 அவதானமாக இருங்க. பிரான்சின் இப்போ இருக்கின்ற புதிய அரசாங்கம், அதாவது செபஸ்டியனுடைய தலைமையிலான அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரவு செலவு திட்டத்தை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறாங்க. இந்த வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் 4 வாக்குகளால் வந்து தோல்விகளால் இவை வந்து நாங்கள் அந்த வரவு செலவு திட்டம் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு நபர் தான் அந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தார் அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. இதனால இனி வருகின்ற காலங்களில் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பார்த்தீங்க சொன்னால் அவர்களுடைய புது சட்டமாக இருக்கிற அந்த 43.9 அல்லது வந்து 42.9 அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இனி இந்த வரவு செலவு திட்டத்தை பாஸ் பண்ண வேண்டும். ஆனால் இங்கே வந்து நிறைய திட்டங்கள் அல்லது நிறைய சலுகைகள் மக்களுக்காக வழங்கப்படுறதுன்னு சொல்லி ஏற்கனவே இதனுடைய வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 125 மணித்தியாலங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்காக வாதங்கள் விவாதங்கள் நடைபெற்று இது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக எதிர்வருகிற 25ஆம் ஆண்டு 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு தான் இதுக்கான இறுதி பிரேரணைகள் அல்லது இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இதன் அடிப்படையில் இப்போ புதிதாக ஒரு விஷயம் வந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பேசப்பட்ட விஷயம் தான் இந்த வெளிநாட்டவர்கள் தொடர்ச்சியாக இந்த விசாவை ரெனியூவல் பண்ணுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டுப்படுறாங்க. போய் லைன்ல நிற்கணும், வேலைக்கு போகிறவங்க அங்கே 10 லீவ் எடுக்கிறதுல இருந்து அது சம்பந்தமாக நாங்கள் 10 போய் சொல்லிட்டு லீவ் எடுக்கிறோம்னு சொல்லி காட்டி கொடுக்குற விஷயத்தை நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக வீடியோ போடுறேன். இது சம்பந்தமாக இப்போ புதிதாக ஒரு விஷயம் வந்து செய்திகளில் வெளியாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய 4 வருஷ காட்டாக இருந்தாலும் சரி, 10 வருஷ காட்டாக இருந்தாலும் சரி, இவைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இனி வருகின்ற காலங்களில் ரினியூவல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக சொன்னால் இப்போ லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் செய்யப்படுகிறது. வித்தல் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் செய்யப்படுது. நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அது வந்து செக்யூரிட்டி சோர்ஸுக்கோ நாங்கள் போக தேவையில்லை. வித்தல் கார்டு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் டாக்குமெண்ட்டை வந்து இன்டர்நெட்டில் போட்டோம்னு சொன்னால் அவங்க வந்து அதை வந்து ஓகே பண்ணிட்டு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் ஏதாவது வந்து குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் டாக்குமெண்ட் அனுப்புன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் டாக்குமெண்ட்டை வந்து எல்லாம் சரின்னு சொன்னால் உங்களுடைய கார்டு வந்து ஒரு மாதத்தில் வந்து லைசன்ஸ் வரும். வித்தல் கார்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் வந்துடும். அதே மாதிரி போலீஸார் வந்து இனி வருகின்ற காலங்களில் இந்த 10 வருஷ காட்டோ அல்லது இந்த விசாவை வந்து ரினியூவல் பண்ணுகின்ற பொழுது உங்களுடைய விசாவை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இனிமேல் ரினியூவல் பண்ணுவதற்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் இனிமேல் வந்து போலீஸ் நிலையத்தில் போயோ அங்கே அல்லது வந்து இந்த லோயர் மேலே பிடிச்சோ அல்லது வந்து யாருடைய காலில் விழுந்தோ ஒன்றுமே செய்ய தேவையில்லை. உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து இன்டர்நெட்டின் ஊடாக நீங்கள் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே வந்து சரியோ பிள்ளையாண்டு பார்த்து இல்லாத பட்சத்தில் வந்து போலீசார் காவல்துறையினராலேயோ அல்லது வந்து இந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர்களால் கேட்கப்பட்ட டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய 10 வருஷ கார்டு வந்து ரினியூவல் பண்ணப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான லிங்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களை வந்து தேடி கண்டுபிடிக்கலாம். இது சம்பந்தமாக நீங்கள் தெரிஞ்சவர்கள் இந்த விஷயத்தை வந்து கண்டுகொள்ளாட்டியும் பரவாயில்ல, தெரியாதவர்களுக்கு இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இனி வருகின்ற காலங்களில் வந்து போலீஸுக்கு வந்து போய் நாங்கள் தூங்கி கொண்டு நிற்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் நடக்கும்.
2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய அடிப்படை சம்பளம் வந்து எல்லாருக்குமே வந்து 1.2 வீதத்தால் வந்து அதிகரிக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதனை வந்து எதிர்த்து போராடி இருக்கிறது சிஜேதே, அதாவது வந்து தொழிற்சங்கங்கள் வந்து என்ன சொல்லிருக்காங்க சொன்னா, இல்லை இந்த சம்பளத்தினுடைய அளவு காணாது, அடிப்படை சம்பளம் 2000 ஈரோவாக உயர்த்த வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு கொள்கைகளை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கொள்கைகளை வந்து சொல்கின்ற பொழுது சிஜேதே இந்த கொள்கையை தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் மற்ற இதர தொழிற்சங்க நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்கிறது சொன்னால், இல்லை அடிப்படை சம்பளத்தை மட்டும் கூட்டினால் காணாது அப்படின்னு சொல்கின்ற பொழுது 5 வீதத்துக்கு மேலே நீங்கள் சம்பளத்தை கூட்ட வேணும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறார்கள். ஆனால் தொழிற்சங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எல்லாருக்கும் இப்போ இருக்கிற சம்பளத்தின் அடிப்படையில் எல்லாருடைய சம்பளத்தையும் வந்து மாற்றம் செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில் பிரான்ஸை இருப்பவர்களுடைய பொருளாதார செலவு அளவுக்கு அதிகமாக இருப்பதால் யாராலையும் இந்த பொருளாதாரத்தை ஈடுகொள்ள முடியாததால் எல்லாருடைய சம்பள மாற்றத்தையும் வந்து நீங்கள் மாற்றம் செய்ய வேணும். சம்பள மாற்றம் செஞ்சு அதுக்கேற்ற வகையில் செய்ய வேண்டுமே ஒழிய அடிப்படை சம்பளத்தை கூட்டி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டுவதை தவிர்த்து எல்லாருடைய சம்பளத்திலும் வந்து மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் கோரிக்கைகள் முன் வச்சிருக்கின்றன. இந்த கோரிக்கைகள் இனி வருகின்ற காலங்களில் இதை ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா அப்படின்றது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிப்படை சம்பளம் எடுப்பவருடைய சம்பளம் மட்டுமே கூடி கூடி வருகிறதே ஒழிய 15 வருஷமாக 20 வருஷமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுடைய சம்பளங்களில் வந்து பெரிதான மாற்றங்கள் எதுவுமே வருவதில்லை. அப்படி கை வைப்பதாக இருந்தாலும் சரி அவர்களினுடைய வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படுகிறது. 10 வருஷம் 15 வருஷம் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கிறவர்களுடைய சம்பளங்களை மாற்றம் இல்லாத பட்சத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அடிப்படை சம்பளம் எடுப்பவர்கள் வந்து அவர்களுக்கான அத்தனை அரசாங்க சலுகைகளையும் அவர்கள் அனுபவிச்சுட்டு போகிறார்கள். ஆனால் சம்பளங்கள் ஒரு அடிப்படை சம்பளங்களை தாண்டி கொஞ்சம் சம்பளம் கூட எடுப்பவர்கள் எந்த விதமான அரசாங்க சலுகைகளையும் பெறுவதில்லை. பொருளாதார சுமையை வந்து அவர்கள்தான் மிக மிக அளவுக்கு அதிகமாக சுமக்கிறார்கள் அப்படின்னா இதனுடைய அர்த்தம். என்னன்னு சொன்னால் அடிப்படை சம்பளம் எடுப்பவர்களுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அலோகேஷன் ஃபேமிலி கெல்ப்போ அல்லது வந்து வேறு என்ன டிரான்ஸ்போர்ட்டோ அல்லது வந்து மெடிக்கலோ எல்லா கெல்ப்புகளும் அவர்கள் எடுக்கலாம். ஆனால் சம்பளம் கூடவாக இருந்தால் அவர்களுக்கு வந்து கெல்ப்புகள் வந்து சரியான குறைவு. அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை வந்து தொழிற்சங்கங்கள் சொல்லியிருக்கு. பாப்போம் இதுக்கு என்ன தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்றன, குரல் கொடுக்கின்றன. பாதிக்க எல்லா மக்களையும் சரிசமனாக எல்லா தொழிலாளர்களையும் சரிசமனாக பார்க்கிறது. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அடிப்படை சம்பளம் எடுப்பவர்களுக்கான சம்பளத்தை தான் கூட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தகவல் கிடைக்கின்ற போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பிரான்ஸ் நாட்டில் இளைஞர் ஒருவர் மரணமாயிருக்காரு வீதி விபத்தில். இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் 93ஆம் பகுதி இடம்பெற்றிருக்கிறது. மெத்மோரியில் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக செய்திகள் ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றன. குறிப்பிட்ட இளைஞர் மோட்டார் சைக்கிளில் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது வீதியால் சென்ற கார் ஓடுகின்ற நபர் ஒருவர், 30 வயது நபர் ஒருவர் குறிப்பிட்ட இளைஞரை வந்து விபத்துக்குள்ளாகிவிட்டு தப்பி சென்றிருக்கிறார். குறிப்பிட்ட இளைஞருடைய பெயர் வெளியாகி இருக்கிறது சதீஷ்குமார்.
அபிநயன் என்று நினைக்கிறேன், அவருடைய பேர் வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த இளைஞர் வந்து சம்பவ இடத்திலேயே வந்து மரணமாயிருக்கிறார். வீதியால் சென்ற நபர் ஒருவர் வந்து அவருடைய உடல் வந்து எந்த விதமான அசைவாட்டமும் இல்லாமல் இருக்கின்ற பொழுது உடனடியாக வந்து அவசர பிரிவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறார். கால் பண்ணி சொல்லி அவசர சிகிச்சை பிரிவு அந்த இடத்துல வருகின்ற பொழுது அவருடைய உயிர் வந்து போய்விட்டது. சதீஷ்குமார் அபிஷன், 21 வயசு என்று சொல்லப்படுறது. மித்மோரியில் யாராவது சகோதரர்கள் இது சம்பந்தமான தகவல் இருந்தால் சொல்லுங்க. அதில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இது சம்பந்தமாக அவர்கள் அடிச்சுட்டு ஓடின டிரைவர் வந்து வேலை இடத்துல போய் சொல்லியிருக்கிறாரு, தான் இப்படி ஒருத்தரை வந்து விபத்துக்குள்ளாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது வேலை நிறுவனம் உடனடியாக என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் போலீசாருக்கு கால் பண்ணி இவரை காட்டி கொடுத்திருக்கிறது. காட்டி கொடுத்த பொழுது போலீசார் குறிப்பிட்ட நபரை கைது செய்து அவருடைய அல்கஹால் ரத்தத்தை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. எத்தனை பெர்சன்டேஜ் அல்கஹால் இருந்தது அப்படின்னு செக் பண்ணுற பொழுது 1.25% ஆல்கஹால் இருந்ததாக சொல்லப்படுறது. அதாவது வந்து அவர் மது போதைக்கு அடிமையானவராக இருந்தார். ஒரு வாகனம் ஓடுவர் வந்து 0.8 வீதத்துக்கு மேலே ஆல்கஹால் இருந்துச்சுன்னு சொன்னால் வாகனம் ஓட முடியாது அப்படின்றது சட்டம். ஆனால் இவர் வந்து வாகனத்தால் விபத்தை ஏற்படுத்தினார் அப்படின்றதன் பேரில் வந்து இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இவர் மேலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இளைஞரனுடைய மரணத்தை குறிப்பிட்ட முதலாளி தான் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தன்னுடைய வேலை நபர் தொழிலாளர் வந்து தன்னுடைய வேலை இடத்தை சொன்னார் அப்படின்றத வந்து போலீசார் சொன்னதன் அடிப்படையில் உடனடியாக போலீசார் அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்றதை இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு, இந்த சகோதரனுடைய இந்த சம்பவம் தொடர்பாக உங்களுக்கு யாருக்காவது மேலதிக தகவல் என்று சொன்னால், செய்தி வந்து ஒரு கொஞ்சமாக தான் இருக்கிறது. மேலதிக தகவல்கள் யாராவது கிடைத்தால் என்னுடைய கொமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.